நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அடே மாணிக்கம், சுத்திலும் பாத்தியா எப்படி பச்சை பசேலுன்னு இருக்குதுன்னு? ஆமா செல்வா, இந்த இடமே நல்லா இருக்குது பாத்துக்கோ. அப்போ வாங்கிடலான்னு சொல்ற. அம்புட்டு சொத்து அங்க கிடக்கு, அதை விட்டுட்டு இந்த கிராமத்துல வந்து கஷ்டப்பட்டு கிடக்கும். இங்கேயும் வாங்க போறீங்களா? ஒரு அளவே இல்லாம போச்சுது.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்?
இந்த பொண்ணு சிவா போன்ல காட்டுன பொண்ணு மாதிரில இருக்குது. அப்ப செல்வா வீட்டு மருமக.
ஏங்க என்ன இப்படி வழியில நிக்க? கொஞ்சம் வழி விடுங்க, நான் போகணும்.
மாணிக்கம், ஆத்தி கோவப்படுதானே. ஏமா கொஞ்சம் வழிவிடேன்.
எதுக்கு? இவிய தான் பாதையில் நிற்காவ, இவகதே நான் போகிற வழியில நிற்காவ. மரியாதையாக தள்ளி போ சொல்லுங்க, நான் போகணும்.
ஆத்தி வாயு கொஞ்சம் பெருசுதே. என்னமா வாய் பேசுதா? அந்த சிவா பயலுக்கு ஏத்தவனே. இது யாருன்னு செல்வாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாதே. மாணிக்கம், ஏமா அவன் தான் கோவப்படுதான்ல, கொஞ்சம் வழிவிடே.
முடியாது.
என்ன திமிரு பாத்தியா? ஏட்டி ஒழுங்கு மரியாதையா தள்ளி போயிரு சொல்லிட்டேன்.
என்ன இப்படி பேசுவியா? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன். ஆமாம், நான் யாருன்னு தெரியாமல் பேசுதிய. என் அப்பா யாருன்னு தெரியுமா?
பயபுள்ள இன்னைக்கு வாங்காம போகாது போலயே. அடிச்சு மூஞ்சியெல்லாம் உடச்சிருவேன் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதையா ஓடிரு சொல்லிட்டேன்.
நல்லா இருக்குதே, எங்க தோட்டத்துக்கே வந்துக்கிட்டு என்னையவே ஓடிருன்னு சொல்றியா?
மாணிக்கம், ஏம்மா கொஞ்சம் போயேன். அவனை பத்தி தெரியாம வாயடிக்காளே. அடே சிவா, எங்க இருந்துடா புடிச்ச? எம்மா வாய் பேசுதா?
மரியாதையாக தள்ளி போங்க சொல்லிட்டேன்.
ஏய் உன்ன. ஆ செல்வா செல்வா, அது சின்ன பொண்ணு பாத்தியா? நான் பேசிக்கிறதே. இன்னும் 5 நிமிஷத்துல இவ இங்க நிக்க கூடாது சொல்லிட்டேன். இல்ல என்ன பண்ணுவேனே தெரியாது. ஆ நான் பேசிக்கிறதே.
என்ன பேசுதியா? இல்லை என்ன பேசுதியான்னு கேட்கேன். நான் போகிற வழியில் குறுக்க நின்றுக்கிட்டு எம்மா வாய் அடிக்கிறிய? ஆமாம், இந்த ஊரில் இதுக்கு முன்னாடி பார்க்கலையே, புதுசோ? அதான் இவ்வளோ வாய் அடிக்கிய. என்னை பற்றி இந்த ஊரில் கேட்டு பாருங்க, சொல்லுவாவ. நான் இந்த ஊருக்கே தாதா தெரியுமா? போலீஸ்கார பையலே என்னை பார்த்து நடுங்குவானா பார்த்துக்கோங்களேன்.
கோபத்துல இருக்கிறவனை சிரிக்க வச்சுட்டாளே. அடே மாணிக்கம், இந்த பைத்தியத்தை போச்சு சொல்லுடா.
யாரை பார்த்து பைத்தியம் சொல்றிய?
நீதான். எப்படி எப்படி இந்த ஊருக்கே நீ தாதா?
ஆமா.
வாளு வாளு, இந்த பயப்புலையே எங்க இருந்து தான் புடிச்சானோ. வாளு ஒண்ணுதான் இல்ல, எம்பிட்டு வாயடிக்கா, அதுவும் செல்வாக்கிட்டேயே. தைரியமானவனே.
வழி விடுங்க, எனக்கு நேரமாகுது.
ஆமா, அவ்வளவு வேகமா எங்க போற?
அதுவா, நான் சொல்லுவேன், ஆனா யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஆமா.
செல்வா சிரிக்கான். செல்வா இப்படி சிரிச்சு எம்புட்டு நாளாகுது. அப்படியா? சரி சொல்லு பாப்போம்.
என் அப்பாவுக்கு தெரியாம ஓடி வந்துட்டேன். நான் சுக்கி, பெரிய பொண்ணு எல்லாரும் சேர்ந்து அந்த அண்ணாச்சி கடைக்கு போய் பப்ஸு வாங்கி திங்க போகிறோம்.
ஐயோ ஐயோ, ஒரு பப்ஸுக்காமா இப்படி?
அப்படி சொல்லக்கூடாது. ஆமாம், கடலை மிட்டாயி, எள்ளு மிட்டாயி, போண்டா எல்லாமே இருக்குது. வாங்களே, அந்த அண்ணாச்சி கடையை உங்களுக்கு காட்டுதோம்.
இல்ல இல்ல வேணாம். நீ போமா தாயே போ. இல்லைனா பின்னாடியே உன் அப்பே வந்துட போறான்.
அடியாத்தி, அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? சரி சரி, கோவம் போயிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ஓகேவா?
என்ன சொன்னா?
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னேன்.
ஃப்ரெண்டா?
ஆமாம், அதான் கோவம் போயிட்டே.
ஆ சரி.
சரி சரி, என்னை தேடி பெரிய பொண்ணு வந்திருப்பா, நான் போகிறேன். நாளைக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ஆ சரி. வாளு வாளு. டேய் யாருடா இவன்? எந்த பேச்சு பேசுதா? உன் வீட்டுக்கு வாழ வரப்போற பொண்ணுதான் செல்வா. செல்வா வீட்டு மருமக. என்னடா முழிக்க? கேட்கல சொல்லு. அது எனக்கு எப்படி தெரியும்? இந்த ஊருக்கார பொண்ணா இருக்கும். என்னையே சிரிக்க வச்சுட்டாளே. வாயாடி என்னமா பேசுதா? ஆமால, பாக்குறதுக்கு நல்ல பொண்ணாட்டம் இருக்குது. ஆமாடா, அவ பேச்சுல ஒரு குறும்புத்தனம் இருக்குது. எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்ல பாத்தியா? செல்வாவா இது பேசுறது? சின்ன பொண்ணு. அவ சொன்னதை கேட்டியா? என்ன, நானே பெரிய தாதா, இந்த ஊருக்கு அவ தாதாவாமா. செல்வா வீட்டு மருமகளாச்சே, சிவா செல்வா தம்பியாச்சே. அவன் ட்ரைனிங் எப்படித்தான் இருக்கும். என்னடா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ வாயவே திறக்க மாட்டேங்கியே. அது அது வந்து செல்வா, ஒன்றும் இல்லை. ஆமா, அந்த கம்பெனியோட ஃபைல் டாக்குமெண்ட் எல்லாம் கேட்டிருந்தேனே, வந்துருச்சா? அதை ராம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். ஆமா, அவன் என்ன வந்ததுல இருந்து பார்க்கலையே, எங்க போயிட்டான்? பார்த்துடா, எதிரிங்க எங்க இருந்து வருவாங்கன்னே தெரியாது, புரியுதா? அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் செல்வா.
இந்த செல்வாவோட தம்பிங்க என்ன வீரத்துல குறைஞ்சவங்களா என்ன? அதெல்லாம் 100 பேர் வந்தாலும் சுத்தி சுத்தி அடிப்பாங்க. இருந்தாலும் சிவா கடைக்குட்டியாச்சே, அவன் சின்ன பையன்டா. யாரு சிவா? அவன் கத்தி சுத்துறத நீ பார்க்கலையே. என்ன சொல்லுத? நான் சொல்லி தெரியக்கூடாது, உன் கண்ணால நீயே பாரு. அப்படியா? பார்த்துட்டா போச்சுது. சரிடா, ரொம்ப பசிக்கு, வா போலாம். அம்மாவை வேற மீன் குழம்பு வச்சிருக்கேன்னு சொன்னாவ. ஆமா, வரும்போதே கேட்கணும்னு நினைச்சேன். என்ன செல்வா, வீட்டுல இருக்காவளே அவங்க யாரு? அம்மாட்ட கேட்டேன், அவிய காத்தால சொல்லுதேன்னு சொன்னாவ. ஆனா சொல்லலையே. என்னடா நடக்குது? அது வந்து செல்வா, நானும் விசாரிச்சேன். இப்ப வந்துட்டு போனாலே ஒரு பொண்ணு. ஆமா, அந்த பொண்ணோட அம்மா அண்ணே அண்ணிதே அது. அப்ப இந்த பொண்ணு நம்ம வீட்லயா இருக்கா? அது இல்ல, குழப்பமா இருக்குதே. ஐயோ செல்வா, அதான் அப்புறமா சொல்லுதேன். அது ஒரு பெரிய கதை பார்த்துக்கோ. சொல்ல போறியா என்னடா? ஆத்தி கோவப்படுதானே. இந்த ஊர்ல பண்ணையார் இருக்கானா, அவர் பொண்ணுதே இந்த பொண்ணு. நம்ம வீட்டுல இருக்காங்கல்ல. ஆமா, அவிய வந்து இந்த பொண்ணு சின்ன வயசுல வளர்த்தாவலாம். புரியலையே, எப்படி சொல்ல? அதாவது செல்வா, இவிய அந்த பொண்ணை வளர்த்துருக்காவ. கடைசியில அவன் அப்ப வந்து கூட்டிட்டு போயிட்டான். அடே லூசு பயலே, அதுக்கும் இவிய நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு என்னடா சம்மந்தம்? ஐயோ, துருவி துருவி கேட்கானே. சொன்னா அவன் அடிப்பான், சொல்லனேம்லாம் இவன் அடிப்பான். என்ன பண்றது? என்னடா திரு திருன்னு முழிக்க? அது அது செல்வா, அது ஒன்றும் இல்லை. அம்மாவும் அவியலும் ரொம்ப ஃப்ரெண்டு பார்த்துக்கோ. அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டாவ. அதே அம்மா இங்க கூட்டிட்டு வந்தாவ போல. அப்படியா? ஆ ஆமா ஆமா ஆமா. எதையோ மறைக்கான் பாயபுள்ள, கண்டுபிடிச்சிருவோம். டேய், குடோனுக்கு சரக்குலாம் வந்துட்டா? ஆ வந்துருச்சு. இப்போதே ஃபோன் பண்ணி சொன்னாவ. ஒரு தடவை கணக்கு பார்த்துட்டோம்னா சரியா போச்சுது. சரி சரி, எல்லாத்தையும் பார்த்துக்கோ. இல்லைன்னா ஒரு நீயும் சிவாவும் போய் பார்த்துட்டு வாங்க, சரியா? ஆ சரி செல்வா. அந்த இடத்த முடிச்சிட்டியா? அடே, முத பசிக்கு வாடா போலாம். ஆ சரி சரி, வா போலாம். துருவி துருவி கேட்கானே, பசி உயிர் போகுது. போடா போ. ஏதோ ரகசியம் இருக்குது. யார்கிட்ட? இந்த செல்வா கிட்டயா? கண்டுபிடிச்சுதேன். இவ யாரு, இவன் அப்பன் யாரு, இவ குடும்பம் என்னன்னு கண்டுபிடிச்சுதேன். அப்புறம் இருக்குது.
ஆமா, எதுக்கிட்ட இங்கே கூட்டிட்டு வந்தியா? வேற எதுக்கு? விளாடத்தேன். விளாட போறியலா குரங்குகளா? என்ன டீ சொல்றியா? அதுக்கு எதுக்கு டீ ரயில்வே ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்தியா? ஏட்டி சுக்கி, உனக்கு ஒன்று தெரியுமா? என்ன சொல்லி தொலை. ஆ அப்படிலாம் கேட்டா சொல்ல மாட்டேன் பார்த்துக்கோ. ஐயோ அப்பா, இவளுகளை வச்சுக்கிட்டு. ஏட்டி சொல்லி தொலை. ஆ இப்படி கேட்ட சொல்ல மாட்டேன். இப்போ என்னதான் டீ சொல்லணும்னு சொல்லுவ?
ஏட்டி மலரு, அவ அப்படித்தே. என்னன்னு தான் சொல்லேன்.
அது ஒன்றும் இல்லை டி, நம்ம ஊருக்கு யாரோ புதுசாக வந்திருக்காங்க பார்த்துக்கோ. சரி, அவிய என்னை பார்த்து பயந்துட்டாவடி.
ஆத்தி.
எது, உன்னை பார்த்து பயந்துட்டாவ?
அப்படி என்னம் டீ சொல்லிட்டு வந்த?
அதுவா, நான் இந்த ஊரு தாதான்னு சொன்னேன் டி. ரவுடி புள்ளன்னு சொல்லிட்டு வந்திருக்க. ஆமாம் ஆமாம், என்னை பார்த்து பயந்து ஓடிட்டாவனா பார்த்துக்கோயே. ஐயோ என்னை விட்டுருமா, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டாவடி.
நம்ப முடியலையே.
ஏட்டி ஆமாம், அந்த பயப்புள்ள யாருன்னு பார்க்கணுமே. இந்த லூசை பார்த்து ஓடுனவன் எவனா இருக்கும்? அவியல நானும் சும்மா உடலை பார்த்துக்கோ, புரட்டி எடுத்துட்டோம்ல. அப்படியா? அட ஆமாங்க.
ஆத்தி, பயப்புள்ள ஏதோ வேண்டாத வேலை பார்த்துட்டான். இன்னைக்கு நம்ம அடி வாங்க போறது உறுதி. ஏட்டி சுக்கி.
புரியுது டி, இன்னைக்கு இந்த குரங்கு நம்மளை அடி வாங்க வைக்காம போகாத டி. சரி, இப்போ எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தவ? ஆ அதுவா, ரொம்ப நாளா இந்த ட்ரெயினெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை டி. அதுக்கு அதே இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ட்ரெயின் எம்மா பெருசாக நிற்கிது பார்த்தியா? நான் உள்ளே ஏறினது கூட இல்லை டி.
ஆ அப்புறம்?
வாங்கட்டி உள்ளே ஏறி பார்க்கலாம். எதுக்கு? உன் அப்பங்கண்ணில் சிக்கணும் செத்தம் டி. அவங்கிட்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம் டி. ஆனால் இந்த சிவா பையன் நம்மளை பார்த்தா தொலைச்சிருவான். வாங்கட்டி போயிடலாம்.
ஏட்டி சுக்கி, நானும் ட்ரெயினுக்குள்ள ஏறினது இல்லை டி. வாட்டி ஒரு தடவை போலாம்.
ஏட்டி ட்ரெயினை எடுத்துட்டு என்ன பண்ணுறது? ஆ அதெல்லாம் நான் கேட்டுட்டேன் பார்த்துக்கோ. இன்னமும் அரை மணி நேரம் பார்த்துக்கோ. இங்கேதான் நிற்குமாம் டி, அரை மணி நேரம்.
அதான் சொல்லுதாம்ல, வாட்டி.
ஏட்டி லூசு, இன்னும் 10 நிமிஷத்துல வண்டியை எடுத்துருவா வட்டி. இல்லையே குன்றுவேன் பார்த்துக்கோ. எட்டி மிதிக்கிறக்குள்ள ஓடிரு சொல்லிட்டேன். ஓடுடி. ஏட்டி பெரிய பொண்ணு, நீ வாட்டி நம்ம போகலாம். இவ இப்படித்தேன், எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பா. சோடா புட்டி. ஏட்டி குரங்குகளா, ஏண்டி உங்கள் வாழைத்தனத்தை சுருட்டி வைக்க மாட்டியே? நீங்கள் பண்ணுற வேலையில் நான் அடி வாங்கிட்டு போயிடுவேன் போலயே. இந்த சிவா பையன் வேற மிரட்டி வச்சிருக்கான். அவனை பற்றி தெரியாமல் இந்த லூசு இந்த சேட்டை பண்ணுதே. ஏட்டி வாங்கட்டி போகலாம், ரொம்ப லேட் ஆகிட்டு பார்த்துக்கோ. நாங்கள் வர மாட்டோம். ஏட்டி உன்னை கொன்னே போட்டுருவேன். நடட்டி மத. சரி அப்பனா எங்கள் கூட வந்து தோட்டத்தில் விளையாடணும் பார்த்துக்கோ. வந்து தொலைக்கேன். உங்களையெல்லாம் ஃப்ரெண்டாக பிடிச்சதுக்கு எனக்கு வேணும் டீ. இது ஒன்று முழு லூசு, ஒன்று முக்கால் லூசு. ரோட்டில் போகிறவனான வேட்டிக்குள்ளே விட்ட இழுத்து விட்ட கதையாவில் ஆயிடுச்சு. என் அம்மா அப்பயே சொன்னாவ, ரெண்டு லூசு கூடயும் சேராதேன்னு. கேட்டனா கேட்டனா, எனக்கு இது தேவைதே. ஓடுத்தி மொத. ஏட்டி பெரிய பொண்ணு வந்துரு போயிடலாம். நம்ம நாளைக்கு வந்து விளையாடலாம் சரியா? வர்றப்ப இந்த சுக்கியை விட்டுட்டு வந்துடலாம். அதை முத செய்யுங்க டி. அந்த பயப்பிள்ளைட்டு என்னால் அடி வாங்க முடியாது பார்த்துக்கோ.
அடியே சுக்கி, உளறிராதடி.
ஓட விட்டு ஒன்றை முத வெளுக்கணும் டி.
ஆத்தி சிக்கிட்டோமோ?